ஓடக்கரை ஸ்ரீ மகா மாரியம்மன் ஆலய பதினொன்றாம் ஆண்டு பால்குட திருவிழா திரளான பக்தர்கள் பங்கேற்பு. மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் தாலுகா வில்லியநல்லூர் ஓடக்கரை ஸ்ரீ மகா மாரியம்மன் ஆலய பதினொன்றாம் ஆண்டு பால்குடம் திருவிழா. முன்னதாக குத்தாலம் காவேரி தீர்த்த படித்துறைகளிலிருந்து சக்தி கரகம், அலகு காவடி பக்தர்கள் பால் குடங்களை தலையில் சுமந்தவாறு வான வேடிக்கை, மேளதாள வாத்தியங்கள் முழங்க ஊர்வலமாக கோவிலை வந்தடைந்தனர். பின்னர் விரதமிருந்து பக்தர்கள் தங்களது நேர்த்திக் கடனை செலுத்தினர். தொடர்ந்து பக்தர்கள் தலையில் சுமந்து வந்த பாலினை கொண்டு அம்மனுக்கு பாலாபிஷேகமும் அதனைத் தொடர்ந்து மகா தீபாராதனையும் காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு ஓடக்கரை மகா மாரியம்மனை வழிபட்டு சென்றனர். இக்கோயிலில் நாளை மாலை தீமிதி திருவிழா நடைபெற உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.